தமிழ் சினிமாவின் அழகான கதாநாயகன். தளபதி, பம்பாய், ரோஜா போன்ற திரைப்படங்கள் மூலம் புகழின் உச்சம் தொட்டவர். அழகானவர். இன்றும் தமிழகத்தில் அழகு இல்லாதவர்களை பார்த்து நக்கலாக கேலி கிண்டலுடன் பெரிய அரவிந்த்சாமி நினப்பு என இவரின் அழகை பற்றியும் அழகு இல்லாதவர்களிடம் ஒப்பிட்டு பேசுவார்கள். அந்த அளவுக்கு முதலில் அழகால் ஈர்க்கப்பட்ட மாபெரும் கதாநாயகன். கல்லூரி பெண்கள் முதல் கிராமத்து காளையர்கள் வரை ரசிகர்களாக இருந்தார்கள், இன்றும் இருக்கின்றார்கள். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், கமலஹாசன் அவர்களுக்கு பிறகு சிவந்த கண்களோடு அழகாக அறிமுகமான கதாநாயகன். இன்றும் இவருக்கென்று ரசிகர்கள் கூட்டம் உலகம் முழுவதும் இருக்கின்றது. மாபெரும் நடிகர், அழகான கதாநாயகன் அரவிந்த்சாமி அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் அரவிந்த்சாமி அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் பிறந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் இந்தி திரைப்படங்களில் நடித்து வருகிறார். ரோஜா, பம்பாய், மின்சார கனவு, இந்திரா, தேவராகம், Alaipayuthe போன்ற படங்கள் இவரது புகழ்பெற்ற திரைப்படங்களாக அமைந்தன. இவரது திரைப்பட அறிமுகம் Manirathnam இயக்கிய தளபதி திரைப்படத்தில் தொடங்கியது. அதில் கலெக்டராக வாழ்ந்திருப்பார். Rajinikanth அவருடன் அவர் வரும் காட்சிகள் மிகவும் ரசிக்கும்படி இருக்கும். அண்ணனாக Rajinikanth உம் தம்பியாக அரவிந்த் சாமியும் நடித்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. முதல் படமே அவருக்கு மிக பெரும் முகவரியை சினிமாவில் கொடுத்தது. முதன்மை வேடமேற்று நடித்த முதல் படமாக Manirathnam த்தின் ரோஜா படமாகும். அதாவது தனி கதாநாயகனாக ரோஜா திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மூலம் நாடெங்கிலும் அவருக்கு அறிமுகம் கிடைத்தது. தமது வேடங்களை ஏற்றுக்கொள்வதில் மிகுந்த கவனம் செலுத்தியதால் வெகு சில படங்களிலேயே நடித்திருந்தாலும் அவரது திரைப்படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. இவர் நடித்த ரோஜா மற்றும் பம்பாய் திரைப்படம் மாநில தேசிய விருதுகளை பெற்று தந்தது. 2000ஆம் ஆண்டு முதல் நடிப்பை விட்டு பிற வணிக செயல்களில் கவனித்துக் கொண்டார். அதாவது பிரபல தொழில் அதிபராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அரவிந்த்சாமி அவர்கள் சென்னையில் உள்ள சிஷ்யா என்ற பள்ளியிலும் பின்னர் எழும்பூர் டான் போஸ்கோவிலும் படித்தார். லயோலா கல்லூரியில் வணிகவியல் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் முதுகலை பட்ட மேற்படிப்பை அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாநில வேக் ஃபாரஸ்ட் பல்கலைக்கழகத்தில் படித்தார். தமது தாயின் உடல்நலம் குன்றியதைத் தொடர்ந்து இந்தியா திரும்பினார். அரவிந்த்சாமி அவர்கள் 1994ஆம் ஆண்டு காயத்ரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஆதிரை, ருத்ரா என 2 குழந்தைகள் இருக்கின்றார்கள். தளபதி, பம்பாய், ரோஜா போன்ற திரைப்படங்களில் நடித்து மாபெரும் கதாநாயகனாகவும் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். இடையில் சில காலம் தொழில் அதிபராக வேற்று தொழில் செய்ய ஆரம்பித்தார். மீண்டும் சினிமாவிற்கு வந்தார். இப்போதும் சில படங்களில் கதாநாயகனாகவே நடித்துக் கொண்டிருக்கின்றார். அரவிந்த்சாமி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1991ஆம் ஆண்டு தளபதி, 92ஆம் ஆண்டு ரோஜா, 93ஆம் ஆண்டு மறுபடியும், அதே ஆண்டு டாடி, பாச மலர்கள், 95ஆம் ஆண்டு பம்பாய், மௌனம், இந்திரா, 96ஆம் ஆண்டு தேவராகம், 97ஆம் ஆண்டு சாத் ரங் கே சப்னே என்ற இந்தி திரைப்படம், மின்சார கனவு, புதையல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 99ஆம் ஆண்டு என் சுவாச காற்றே, 2000ஆம் ஆண்டு Alaipayuthe, 2002ஆம் ஆண்டு ராஜா கோ ராணி சே பியார் காயா கயா என்ற இந்தி திரைப்படம், இதில் மனிஷா கொய்ராலாவுடன் இணைந்து நடித்தார். 2005ஆம் ஆண்டில் சாசனம், 2012ஆம் ஆண்டு கடல், இதில் மீண்டும் நீண்ட நாள் இடைவெளி கழித்து நடித்தார். இது Manirathnam இயக்கியிருந்தார். கௌதம் கார்த்திக் கதாநாயகனாக அறிமுகமான இந்த திரைப்படமும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்துக்கு பிறகு அவர் மீண்டும் சினிமாவில் பல திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். 2015ஆம் ஆண்டு தனி ஒருவன் திரைப்படத்தில் நடித்தார். இதில் ஜெயம் ரவியுடன் அவர் நடித்த அந்த படம் வில்லனாக நடித்திருப்பார். இதுவரை சாக்லேட் பாயாக கதாநாயகனாகவே அவரை பார்த்த மக்கள் வில்லனாகவும் அவரை ரசிக்கும்படியாக இருந்தது. அவருடைய நடிப்பும் அந்த திரைப்பட வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் இருந்தது. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு போகன் திரைப்படத்தில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு வெளியான Sekka sivantha vanam திரைப்படத்தில் Manirathnam அவர்கள் படத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தில் ஒரு ஹையஸ்ட் தாதாவாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரமும் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பம்பாய் திரைப்படத்தில் அவர் நடித்தபோது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்து முஸ்லிம் பிரச்சனை சம்பந்தமான படம் என்பதால் Manirathnam அவர்களுக்கும் பல எதிர்ப்புகள் கிளம்பியது. இருந்தாலும் படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அரவிந்தசாமி அவர்களும் Manirathnam இவர்கள் கூட்டணி சக்சஸ் கூட்டணியாக சினிமாவில் பல ஆண்டுகள் நீடித்தன. அதே Manirathnam அவர்கள் இயக்கிய ரோஜா திரைப்படத்தில் இவர் நடித்த அந்த தேசப்பற்று மிக்க கதாபாத்திரம் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. குறிப்பாக தேசிய கொடியில் தீ பிடிக்கும் காட்சியில் இவர் அந்த தீயை அணைக்கும் பொருட்டு தேசபக்தியோடு உருண்டு அந்த தேசக்கொடியை தீப்பற்றாமல் காப்பாற்றுவார். இந்த காட்சியில் திரையரங்கே ரசிகர்கள் கைதட்டல் பண்ணி ஆரவாரம் செய்தன. அந்த அளவுக்கு அந்த காட்சி தத்துரூபமாக இருந்தது. அதில் நடித்த அரவிந்தசாமி அவர்களும் தத்துரூபமாக நடித்திருந்தார். இந்த மாதிரி சென்சிட்டிவான படங்களில் அரவிந்தசாமி அவர்கள் தொடர்ந்து நடித்து வந்தார். அதே போன்று தளபதியிலும் அவ்வாறு தான். ரொம்ப சென்சிட்டிவான கதை. அண்ணன் காதலித்த பெண்ணை இவருக்கு திருமணம் செய்ய நிச்சயிக்கப்படுகிறது. இது ஒரு குழப்பத்துடன் கதை போய்கொண்டிருக்கும் நேரத்தில் அவர் அண்ணன் ஒரு ரவுடி, இவர் கலெக்டர். அவர் அந்த ரவுடிசத்தை நிறுத்த சொல்கின்றார், இவர் நிறுத்த மறுக்கின்றார். இறுதி கட்டத்தில் அந்த படத்தில் அவர் அண்ணன் என தெரிகிறது, இவர் தம்பி என Rajinikanth அவர்களுக்கும் தெரிகிறது. இவ்வாறு அந்த கதையின் பின்னல் மக்களிடம் பெரிய பாராட்டுகளை பெற்ற படமாக அமைந்தது. அதில் ஒரு கலெக்டராகவும் அதுவும் ரொம்ப பொறுப்புமிக்க நேர்மையான கலெக்டராக அதில் வாழ்ந்திருப்பார். இவ்வாறு இவர் நடித்த படங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தாலும் அரசாங்கம், லஞ்சம், ஊழல், காதல் என்று ஒரு சென்சிட்டிவான படங்களிலே இவர் நடித்து வந்தார். மதம் சம்பந்தமான படங்கள், தேசப்பற்று சம்பந்தமான படங்கள், ரோஜா, பம்பாய், அதே போன்ற ஒரு அதிகாரியின் படமான தளபதி, இது போன்ற படங்களில் இவர் நடித்ததனால் தனியாக இவர் மீது மக்களுக்கு ஒரு கவனம் ஏற்பட்டது. அதே போன்று ஒரு வசீகரமான முகம், சிவப்பாக எம்ஜிஆர் போன்று அழகான முகமும் என்பதால் மக்கள் இவரை பெரிதும் ஏற்று கொண்டாடினார்கள் அந்த காலகட்டத்தில். அதனால்தான் அழகன் என்றால் அரவிந்தசாமி என்பது இன்று மக்களிடம் பதிவாகிவிட்டது. தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் அரவிந்தசாமி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.